வணக்கம் திருச்சிற்றம்பலம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறையோட பொருள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம திருவெண்காடு ஒன்றாம் பாகம் 8ல 1. உண்டாய் நஞ்சை யுமையொரு பங்கா வென்றுள் கித்தொண்டராய் திரியும் அடியார் தங்கள் துயரங்கள் அண்டா வண்ணம் மறுப்ப நெந்தையூர் போலும் வெண்டாமரை மேற்கருவண்டி யாழ்செய் வெண்காடே. நெற்றிக் கண்ணும் கையில் அனலும் இடப்பக்கம் அம்மையும் அமைத்து பிறை தங்கும் ஜடையும் பெற்று பண் இசைப்பவனும் பயிர்கள் வாழ்வதற்கு தண்ணீர் போன்றவனும் பரம்பொருள் ஆனவனும் காலை கொடி கொண்டு திருவெண்காட்டில் உரைகின்றான். நாதனென்மா யாழ்வானென்று நவின்றேத்தி பாதம் பன்னால் பணியும் அடியார் தன் கண்மேல் ஏத தீர விருந்தான் வாழுமூர் போலும் வேதத் தொழியார் கிளி சொற்பயிலும் வெண்காடே. உமையொரு பாகம் கொண்ட திருவெண்காடு ஈசனின் தீர்த்தமாக விளங்கும் முக்குள நீரில் நீராடி முழுகினால் தீவினை வராது, பேய் பிடிக்காது, அறியாமை அகலும், புத்திர பேறு கிடைக்கும், வரங்கள் கிட்டும். இதில் ஐயமே வேண்டாம். தன்முத் தருபத் தடமூன்றுடையான் என்றை உன்னி கண்முத் தரும்பக் கழற்சே வடிகை தொழுவார்கள் உன்முத் தரும்ப உலகை தருவான் ஊர் போலும் வெண்முத் தருவி புனல் வந் தழைக்கும் வெண்காடே. மண், நீர், தீ, காற்று, ஆகாயம், சூரியம், சந்திரன், உயிர் ஆகிய 8 மூர்த்தியானவர், இம்மை மறுமை 8 திசையானவர், ஆணும் பெண்ணுமாய் கலந்தவர், மற்றவர்கள் பெருமையாகவும் சிறுமையாகவும் கூறும் அந்த பிரான் இந்திரன் வழிபட அருள் புரியும் இடமாக திருவெண்காடு உள்ளது. நரையார் வந்து நாளும் குறுகி நணுகா முன் உரையால் வேறா உள்குவார்கள் உள்ளத்தே கரையா வண்ணம் கண்டான் மேவு மூர் போலும் விரையார் கமலத்தன்ன மருவும் வெண்காடே. திரு நீலகண்ட பெருமான் திருவெண்காட்டின் தாழையின் நிழலைக் கண்டு கெண்டை மீன்கள் கொத்திச் செல்லும் குருகுகள் என அஞ்சி நடுங்கி தாமரை மலரின் இடையே சென்று மறைத்து கொள்ள அதை பார்த்து கடல் முத்துக்கள் புன்னகைப்பது போல தோன்றும்.
பிள்ளை பிறையும் புனலும் சூடும் பெம்மானென் றுள்ளத் துள்ளித் தொழுவார் தங்களுறு நோய்கள் தள்ளிப் போக வருளும் தலைவனோர் போலும் வெள்ளை சுரிசங்குலவித் திரியும் வெண்காடே. கடற்கரையோரம் உள்ள திருவெண்காட்டு இறைவன் திருவடியை மலர் தூவி வணங்கிய மார்க்கண்டேயரின் உயிரை பிடிக்க வந்த யமனின் உயிரை போக்கிய பின் யம தூதர்கள் சிவனடியார்கள் அருகே வருவதற்கே பயப்படுவார். ஒளி கொண்ட மேனியுடைய யும்பாரெளியன ரலியாகி ரரியழு துற்று மடியார்க்கு கௌவிமானற் கரியான் வாழு மூர்போலும் வெளியுருவத் தானை வணங்கும் வெண்காடே. சந்திரனும் நாகமும் சடையில் கொண்ட எம்பிரான் உமையொரு பாகன். அவனுடைய திருப்பெயரை ஓதக் கேட்ட கிளிகள் மரத்தின் மீது அமர்ந்து ஓதக்கூடிய தன்மை கொண்டது சாயாக்காடு என்று சொன்னதைச் சொல்லும் கிளி அல்லவா அவனின் ஐந்தெழுத்து மந்திரத்தை கூற கேட்டு மகிழ்கின்றன. கோல்வித் தனைய கூற்றம் தன்னை குறிப்பினான் மால்வித் தவனை மகிழ்ந்த கேத்த மாணிக்காய் ஆள்வித் தமருலகம் அளிப்பா னூர்போலும் வேள்விப் புகையால் வானமேருள் கூர் வெண்காடே. சக்கரப்படையை திருமாலுக்கு தந்தவன், சலந்தரனை அழித்தவன், எலும்பு மாலை அணிந்தவன், ஐராவதமென்னும் யானைக்கு அருள் புரிந்தவன், திருவெண்காட்டில் வினையை விரட்டும் முக்கூல நீர் தீர்த்தத்திற்கு உரியவனுமான சிவன் முக்கண் உடையவன். வளையார் முன்கை மலையார் வெறுவார் ஊரையன்றி முளையார் மதியம் சூடி என்று முப்போதும் இளையார் தேத்த விருந்தா னெந்தை யூர்போலும் விளையார் கழனிப் பழனிச் சூழ்ந்த வெண்காடே. உமையம்மை அஞ்சும்படி கைலையை தாக்க வந்த ராவணனுக்கு அருள் புரிந்த ஈசன் இருக்கும் கோயில் எதுவென்றால் நீலமயில் ஆடவும் கடல் ஒலிக்கவும் வண்டுகள் இசை பாடவும் உள்ள திருவெண்காடாகும். கரியானோடு கமல மலரான் காணாமை எரியாய் நிமிர்ந்த வெங்கல் பெருமான் என்பார் கட்குரியாரணமார் கரியான் வாழும் ஊர் போலும் விரியார் பொழின் வண்டு பாடும் வெண்காடே. நான்முகனும் திருமாலும் தாங்களே பெரியவர் என்று அறிய முடியாத ஈசன் வெள்ளை யானை வணங்கிய வெண்காட்டுத் தலைவனே என தியானம் செய்து உருகி தியானம் செய்தால் உருகாதவர் மனம் உருகும்.
பாடும் அடியார் பலரும் கூடி பரிந்தேத்த ஆடும் அரவம் சைத்த பெருமான் இவனன்றி மூடமுடைய சமண சாக்கியர்களும் உணராத வேடமுடைய பெருமான் பதியாம் வெண்காடே. பௌத்தர்களும் சமணர்களும் கொடும் சொற்கள் பேசுவதால் அவற்றை கேட்க வேண்டாம். அறிவுள்ளவர்களே கேளுங்கள். மறையவர்கள் விரும்பும் திருவெண்காட்டு நாதனை வணங்கி தீது நமக்கில்லை என்று உணருங்கள். விடையார் கொடியான் மேவியுறையும் வெண்காட்டை கடையார் மாடம் கலந்து தோன்றும் காழியான் நடையாரின் சொல் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார்க்கு கடையாய் வினங்களால் மரலோகம் ஆழ்வாரே. சீர்காழியில் உள்ள ஞான சம்பந்தர் இளம்பிறை சந்திரனை சூடிய தலைவர் உறையும் திருவெண்காட்டை தமிழ் மாலையாக பாடிய இந்த பதிகத்தை பாடுபவர்கள் எல்லா சிறப்பு பெற்று வானுலகம் சிறக்க வாழ்வர். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.